அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ராமதாஸ் ரகசிய ஆலோசனை, அன்புமணி நீக்கமா? அன்புமணி ராமதாசுக்கும் ராமதாசுக்கும் இடையே மிகப்பெரிய மோதல் நீடித்து வருகிறது. கட்சி யாருக்கு, தலைவர் பதவி யாருக்கு என்ற போட்டி இருவருக்கும் உள்ளே இருப்பதனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களும் வன்னியர் சங்க நிர்வாகிகளும் தொடர்ந்து குழப்பத்தில் இருந்து வருகிறார்கள். சமீபத்தில் சித்திரை முழுநிலவு மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாடு அன்புமணி ராமதாஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாநாடு முடிந்த பின்பு உடனடியாக பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டினார் ராமதாஸ் அவர்கள். 216 பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் வெறும் 20 பேர் மட்டுமே கலந்து கொண்டார்கள். 80% நிர்வாகிகள் கலந்து கொள்ளவில்லை. இவர்கள் அனைவருமே அன்புமணியின் ஆதரவாளர்கள் என்று கூறப்படுகிறது. இதனால் ஒடிந்து போன ராமதாஸ் வேறு வழி இல்லாமல் மறுநாள் இளைஞர் அணி, மகளிர் அணி போன்ற அணிகளுக்கு ஆலோசனை கூட்டத்தை கூட்டினார். இதிலும் பெரும்பாலான நிர்வாகிகள் கலந்து கொள்ளவில்லை. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளரான திலகபாமா கூட கலந்து கொள்ளவில்லை. திலகபாமா அன்புமணி ராமதாஸின் தீவிர ஆதரவாளராக இருந்து வருகிறார். கௌரவ தலைவர் gk.mani, தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன், பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி போன்றவர்கள் மட்டுமே இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள். மற்றவர்கள் புறக்கணித்து விட்டார்கள். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் 3 சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்த கூட்டத்தை புறக்கணித்து விட்டதாக செய்திகள் வந்தது. தொடர்ந்து ராமதாஸ் கூட்டக்கூடிய அனைத்து கூட்டத்தையுமே அன்புமணி ராமதாஸ் புறக்கணித்து வந்தார். இறுதியாக வன்னியர் சங்க கூட்டத்தை நடத்தினார். வன்னியர் சங்கத்திலும் மாவட்ட தலைவர், 2 துணைத் தலைவர்கள், ஒரு பொதுச் செயலாளர், பொருளாளர் போன்ற பதவிகள் உள்ளது. வன்னியர் சங்க நிர்வாகிகள் 80% பேர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. ஒரு சில நிர்வாகிகள் மட்டுமே கலந்து கொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் பாட்டாளி மக்கள் கட்சியை அன்புமணி ராமதாஸ் கைப்பற்றிவிட்டார். வன்னியர் சங்கம் ராமதாசிடம்தான் இன்றளவும் உள்ளது என பலர் கூறி வந்தார்கள். மேலும் ராமதாஸ் கூட்டிய அனைத்து கூட்டங்களையும் தொடர்ந்து புறக்கணித்து வந்த அன்புமணி ராமதாஸை எதற்காக கட்சிக்குள் வைத்திருக்க வேண்டும், அவரை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என ஒரு சாராரும், அன்புமணி ராமதாஸின் ஆதரவாளர்களோ 80% நிர்வாகிகள் நமது கட்டுப்பாட்டில் தான் உள்ளார்கள், கட்சியை நாம் கைப்பற்றி விட்டோம், இனிமேலும் நாம் ஏன் பொறுமை காக்க வேண்டும், 2022ஆம் ஆண்டு நீங்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்ட விதிப்படி பொதுக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட தலைவர் நீங்கள்தான், உங்களை யாரும் கட்சியிலிருந்து நீக்க முடியாது, அதற்கான அதிகாரம் ராமதாசுக்கு இல்லை, ராமதாஸ் நிறுவன தலைவர் மட்டுமே, எனவே கட்சியை நீங்கள் வழிநடத்துங்கள் என அன்புமணிக்கும் தொடர்ந்து ஆலோசனை கூறி வருவதாக சொல்லப்படுகிறது. மேலும் ராமதாஸ் அவர்கள் தைலாபுரம் தோட்டத்தில் தனக்கு வேண்டிய மாவட்ட செயலாளர்கள், பொதுச் செயலாளர், முக்கிய நிர்வாகிகளை அழைத்து திடீர் ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. நேற்று நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் எந்த முடிவு எடுக்கப்பட்டது என்று இதுவரையிலும் தெரியவில்லை. அதே சமயத்தில் ஏற்கனவே செய்தியாளர்கள் அன்புமணி ராமதாஸ் கட்சியிலிருந்து நீக்கப்படுவாரா என்ற கேள்விக்கு அப்படியெல்லாம் எதுவும் இல்லை என பதிலளித்திருந்தார். மேலும் கௌரவ தலைவரான gk.mani அவர்களும் இந்த கட்சியை வழிநடத்துவது வளர்ப்பது அனைத்துமே அன்புமணி ராமதாஸிற்காகத்தான். எங்களுக்கு வயதாகிவிட்டது, எதிர்காலத்தில் இந்த கட்சியையும் வன்னியர் சங்கத்தையும் அவர்தான் சிறப்பாக வழிநடத்த வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் ஓடி ஓடி உழைத்துக் கொண்டிருக்கிறோம். மிக விரைவில் அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் இருவரும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். கட்சிக்குள் பெரிய குழப்பம் எதுவும் இல்லை. தந்தை மகனுக்கு இடையேயான சிறிய மனக்கசப்பு அவ்வளவுதான். மற்றபடி கட்சி உடையும் இரண்டாக பிரியும் என்று தொடர்ந்து பல நிறுவனங்கள் செய்திகளை வெளியிட்டு வருகிறது. அது ஒருபோதும் நடைபெறாது. பாட்டாளி மக்கள் கட்சி கட்டுக்கோப்பான ஒரு இயக்கம். இந்த கட்சியை இதுவரையிலும் அன்புமணி ராமதாஸ் சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார். மேலும் ராமதாஸ் அவர்கள் தற்பொழுது பொறுப்பை எடுத்துக்கொண்டார். அதே சமயத்தில் பொறுப்பு அவரிடம் இருந்தாலும் செயல் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர் தலைமையில்தான் பாட்டாளி மக்கள் கட்சி இயங்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மிக விரைவில் இருவருக்கும் இடையேயான பனிப்போர் நீங்கி இருவரும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு கட்சியாக ஏற்கனவே இருந்து வருகிறது. அதை தக்க வைத்துக் கொள்ளும் என குறிப்பிட்டிருந்தார். நன்றி.